Hello friends, welcome back to Harsh Harshini channel. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் வெயில் அடிக்குதுங்க. அதனால் பேலன்ஸ் உள்ள அந்த வடை மாவு வந்து இன்றைக்கி புழிஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி இன்றைக்கி வந்து வடை மாவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வடை மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அது வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஏற்கனவே நான் வடை ரெசிபி 2 தடவை போட்டிருக்கேன் உங்களுக்கு. இருந்தாலும் சில நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, சில பேர் பார்க்காம இருப்பீங்க. பார்க்கறதுக்கு சில டைமில் வந்து சில பேருக்கு லேடிஸ்க்கே உள்ளது தான் இது. நம்ம யாரையும் நம்ம வீடியோ போடுறோம் கண்டிப்பாக நீ பார்த்து தான் ஆகணும்னு சொல்லவும் முடியாது இல்லையா? ஸ்க்ரோல் பண்ணும்போது வரும்போது பார்க்கறது தான் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது வராமல் கூட இருந்திருக்கலாம் இல்லையா நம்மளோட வீடியோ. அதனால் வந்து திரும்ப போடுறேன். அதே வந்து இன்னைக்கு செய்யறதுனால நான் உங்களுக்கு திரும்ப வீடியோவை இதே போடுறேன். அதனால் வந்து இன்றைக்கி எல்லாரும் வந்து இதை கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்துட்டு இது மாதிரி வடை வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து இது பண்ணணும், கமெண்ட்ஸில் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லணும். எப்போவுமே எந்த பொருளுமே ஒரு வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா தான் அது ஆரோக்கியம் எப்போவுமே. அதனால் வந்து வீட்டில் நம்ம கையால் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து, ஹஸ்பண்டுக்கு கொடுத்து, வீட்டில் உள்ள பெரியவங்களாம் மாமனார் மாமியார்லாம் அதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொல்லும்போது அதில் இருக்கிற ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாதுங்க நம்மளுக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு தடவை விடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். அதனால் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்காங்க கேளு. Good morning to all.
Good morning to all.
உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேளு.
உங்கள் வீட்டுக்கு குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க?
லீவெல்லாம் உங்களுக்கு எப்படி போகுது?
எங்கள் லீவில் அவங்க எப்படி போகுது?
வீடியோவில் வரேன்னா ஏதாவது பேசினா தானே அவங்க ஒன்று எதிர்பார்ப்பாங்கல்ல. வீடியோவில் வரேன்னு ஆசைப்படுறியா ஹர்ஷன்? பாருங்க, வடா நான் எடுத்த நாள்லேருந்து எப்போ நான் வீடியோ போடுவேன், இந்த வடா புழியறதுக்கு வருவோம் என்னோட வீடியோவில் அப்படின்னு ஒரே இதுங்க அவன். அதனால தான் அவனை வந்து இன்னைக்கு இங்கே பாருங்க முன்னாடியே எழுந்து வந்துட்டான் டக்குன்னு, வா வடா புழியலாம் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக. உங்கள் வீட்லேயே குட்டீஸ் இந்த மாதிரி வேலை செய்யறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவாய்ட் பண்ணாத, அவங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இன்வால்வ் பண்ணிக்கோங்க. கையில் காலில் சுட்டுக்காத கொள்ளாத கொஞ்சம் இன்வால்வ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இல்லைன்னா நம்ம வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொன்னோம்னா அவங்க ஒரு மாதிரி ஃபேஸும் ஒரு மாதிரி ஆகிடும், நமக்கும் பார்க்க கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அவங்களுக்கும் லீவில் பொழுது போனோம்ல, என்ன செய்யுது? 2 மாதம் அதுவும் இவனுக்கு லீவு. எப்படி இந்த 2 மாதம் இவனை வச்சு நான் பொழுதை போக்க போகிறேன்னு தெரியல. இவன் விஷமத்தின் அதிகம் தாங்க முடியல. ஏற்கனவே அர்ஷினியோட விஷமும் என்னால் தாங்க முடியல, இவனும் சேர்ந்துன்ட்டான் இப்போ. சரி, வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்க்கலாமா? தெரியல. அதனால் இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம போட்டுருவோம் இன்றைக்கி அப்படின்ட்டு நான் வந்து கொஞ்சம் மாவு வந்து எக்ஸஸாக தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எக்ஸஸாக தான் மாவு போட்டிருக்கேன். அதனால் அந்த மாவுக்கு வந்து இங்கடா என் கரண்டி.
அந்த காலுக்கு கீழே தான் பாட்டி இருக்கு.
அது இல்லைப்பா, இது போடுவேன் அந்த கரண்டி.
ஓ, இந்த கண்ணு தானே.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவு ஆழாக்கு இந்த படியால் மாவு பார்த்திங்கன்னா இந்த படியால் 4 படி போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு படிக்கு உப்பும் மிளகாவும் ஒரு ஒரு பிடிச்ச பொடி போட்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு படி மாவுக்கு தண்ணி பார்த்திங்க அப்படின்னா இதால் 2 தண்ணி வைக்கணும். 8 வச்சுருக்கேன் தண்ணி நான். அடுத்தது இதில் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு படிக்கு வந்து ஒரு கரண்டி மிளகாவும் உப்பு காரமும் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம இதில் போடலாம்.
வாங்க பார்க்கலாம். பாட்டிங்களா? பாட்டி
பார்த்தீங்க அப்படின்னா இது பாருங்கள், 1 2
பாட்டிங்களா? என்ன பாட்டி குடிக்கவே இல்லை.
3 4. இந்த 4 இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. அதே வந்து நம்ம இதில் கொஞ்சம் போட்டுடலாம், அட்ஜஸ்ட் ஆகிடும்.
ஆனால் ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கு பாட்டி.
ஒரு 4.25 போட்டிருக்கேன். என்ன மிச்சம் கொஞ்சம் தான் இருக்குது. சரி, அதை வைக்க வேண்டாமே அப்படின்றதுக்கோசரம் போட்டுட்டேன்.
பாட்டி ஆனால் ஸ்மெல் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஸ்மெல் நல்லா இருக்கா?
மாலை பெரிய பபுள் மாதிரி வந்தது.
இந்தா, இது அங்கே போடு. சிங்கில். பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்கணுங்க.
சுடுதே
கொதித்த பிறகு இது நம்ம இறக்கி கீழே வச்சு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரலாம். நான் வந்து கொதித்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாட்டி.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இப்போ நல்லா தலைக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து அதை எடுத்து கீழே இறக்கி வச்சிடலாம்.
பாட்டி ஒன்று பாட்டி இவ்வளோ பெருசா எப்படி பாட்டி உன்னால இருக்க முடியுது?
அதான் இறக்க வேண்டியதுதான்.
பாட்டி பாட்டி இப்போ நான் தலையில தான் உட்கார வேண்டியதாங்க.
இந்த தலைச்ச தண்ணி வந்து இங்கே இருக்குங்க. கொஞ்சம் ஊற்றிக்காது.
இந்த
பின்னாடி ஊற்றணும்.
பாட்டி இதே பாட்டி இந்த கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் வந்தது அவங்க ஊருக்கு போயிட்டாங்களா, அதான் இந்த நம்ம பாட்டி பாட்டி
ஆமாம், இப்போ வந்து பாரு ஹர்ஷன், இது பாருங்க. இப்போ தெளிச்ச தண்ணியில் 4 படி மாவுக்கு 4 இதால் உப்பு காரம் போட்டிருக்கேன். நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு அடுப்பில் இருக்க கொதிக்கும் போதே வந்து எலுமிச்சம்பழ சாறு ஊற்றக்கூடாது. நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு ஊற்றணும். ஏன்னா சில சமயம் வந்து கசந்து போயிடும், அதனால தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 இதால் 2 கரண்டி ஊற்றினா போதும். ஒரு படிக்கு வந்து அரை கரண்டி எலுமிச்சம்பழ சாறு, இதால் 2 சும்மா அவ்வளோதான்.
பாட்டி இந்த கதையா
எலுமிச்சை சாறு ஊற்றியாச்சு.
பபுள் பாட்டி அங்க பாட்டி நடுவில் எவ்வளவு பெரிய பபுள்
ஆமாண்டா, பபுள்ஸாக வருது, என்ன பண்ணுறது? வாசனைக்கு வந்து பெருங்காயங்க,
இருந்து
கட்டி பெருங்காயம் வந்து கொதிக்கும் போதே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து கட்டி பெருங்காயம் இல்லை, காலியாக இருந்துச்சு. சரி இப்போ இருக்கிறத வச்சு ஓட்டிக்கலான்னு இது தூள் பெருங்காயத்தை போடுறேன். கட்டு போடுறியா? எப்படி ஐடியா?
ஓகே பாடலாம். பாட்டி பாட்டி
ஓகே, ஆ போடு, கையெடு
பாட்டி நான் போட்டுருந்தேன்.
போடு, நீயும் போடு. இது கொஞ்சம் கொஞ்சமாக தூவிண்டு இப்படி கிளறணுங்க. ஒரு கையால் தூவி விட்டுட்டு இது வர நான் சொல்லும்போது போடு. ஒரு கையால் கிளறிட்டு ஒரு கையால் இப்படி தூவிட்டே மாவை தூவிட்டே கிளறுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த கட்டி முட்டி இல்லாத இருக்கும்.
பாட்டி.
குழல்ல போட்டு புழியும் போதும் ரொம்ப நல்லா இருக்கும் மேடம். கட்டி இல்லாமல் டக்குன்னு இறங்கும் சல் சல்னு உள்ளுக்குள்ள. இல்லைன்னா அந்த கட்டி கட்டி தட்டிட்டு இருந்ததுன்னா கண்ணில் போய் அடைச்சிக்கும். அது நம்ம புழியும் போது பார்த்தீங்க அப்படின்னா வடை மாவு கீழே இறங்காது, ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். அப்புறம் திரும்ப திரும்ப நீங்கள் அவுத்து அந்த கட்டியை ரிமூவ் பண்ணிட்டு திரும்ப திரும்ப மாவு போட முடியாது இருக்கும். இருக்கட்டும். பாருங்க, வடை ஆடுறதுக்கு ஹர்ஷன் ஹர்ஷனே 2 பேரும் ஆக்குபை பண்ணிட்டாங்க இடத்த. இப்போ அடுத்தது நாங்கள் வந்து இப்போ வந்து வடை போட போகிறோம். இதில் மாவு பாருங்க எப்படி நல்லா கெட்டியாக நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வந்திருக்கு மாவு. வடை ஃபுல்லாக உங்களுக்கு அதை பாருங்க. கிருத்திகா வந்து இட ஆரம்பிச்சிட்டா. போடுறேன்.
பார்த்தீங்கன்னா மாவு கலர்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா ரெடி ஆகி வந்துடுச்சுங்க. நானும் கிருத்திகா ஹர்ஷன் 3 பேரும் இப்போ வடை கொஞ்சம் கொஞ்சமாக இட்டு விட்டேன். இட்டு முடித்தோங்க. இட்டு முடித்தோடனே பார்த்திங்கன்னா 3 குழலுங்க மாற்றி மாற்றி. ஓம்பொடி ஒன்று உனக்கு பிடிக்கும், இந்த முறுக்கு குழல் ஒன்று 2, அடுத்தது வந்து வந்து சின்ன கண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த சின்ன முக்கண்ணு அச்சுன்னுவாங்க, அந்த அச்சு குழல். இது 3 மாற்றி மாற்றி போட்டு இட்டாங்க. இட்டு வடம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. என்னையோட வடம் வேலை எனக்கு ஓவரு. அதனால் வந்து நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வடானை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.